விருச்சிக ராசி அன்பர்கள், பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, மே மாசம் பதினாலாம் தேதி பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மிதுனம் எட்டு, அப்ப எட்டாம் பாவத்துல போய் உட்கார்றார். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அஷ்டம குரு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா அஷ்டம குரு அப்படின்னா ரொம்ப பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில பல இன்னல்களும் இடையூறுகளும் இருக்கதான் செய்து. ஆஹ் இருந்தாலும் கேது நல்லா இருக்காரு. இந்த மூணு பயிற்சி இந்த வருஷம் நடக்கிறதுல வந்து பாருங்க, கேது நல்லா இருக்காரு பத்தாம் பாவம், சனி பகவான் அஞ்சாம் பாவம், பஞ்சம சனியா இருந்து நிறைய நல்லது செய்ய போறாரு. ராகு பகவான் நாலாம் பாவமா இருந்தாலும் குருனோட பார்வை இருக்கு. அப்ப குரு சண்டால யோகம் எல்லா ராசிகளும் இருக்கு, ராசிகளுக்கும் இருக்கு. அப்ப பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அஷ்டமத்து குரு நம்மளுக்கு வந்து பாருங்க சில பல பிரச்சனைகளை கொடுப்பார். என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுப்பாரு அப்படின்னா பயப்பட வேண்டியதில்லை, பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல பெருசா வந்து நிம்மதி இல்லாதது, சந்தோஷம் இல்லாதது, குடும்பத்தோட பெருசா வந்து ஒன்று இல்லாதது, இந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்துவார். அம்மாவோட சப்போர்ட் அப்படின்றது நிறைய குறையும். காரணம் என்னன்னா, அஷ்டம குருவா இருந்து இவர் நாலாம் பாவத்தை பாக்குறாரு. அம்மா இவ்வளோ நாள் வரைக்கும் என் பிள்ளைதான் வாழ்க்கை அப்படின்னவங்க, அட போடா நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன்னு, நீ ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று அப்படி சொல்லுவாங்க, இல்லைன்னா அம்மாக்கே உடல்நல உபாதைகள் அப்படின்றது வரும். அதனால அம்மானால உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. இதே அம்மா வந்து அஷ்டம குருவா இருந்து இவர் வந்து நாலாம் பாவத்தை பார்த்தாரோ, இல்லை உங்க அம்மா வந்து ரிஷபராசியா இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு உடல்நல உபாதைகள் வராது. இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸப்ஷன்ஸ் இருக்கு, கவலைப்படாதீங்க. அதே மாதிரி அஷ்டம குருவா இருந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறாரு. தேவையில்லாத செலவுகள் விரையும் அப்படின்றது வரும். அப்ப தேவையில்லாத விரையும் பண்றதை விட நீங்களே உங்க அம்மாக்கே ஏதோ ஒரு புடவை வாங்கி கொடுத்துருங்க. கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்கன்னா ஒரு நாலு விரயம் வரணும் அப்படின்றது விதி. நீங்களா வந்து ஆத்மார்த்தமா ஒரு விரயம் அப்படின்றது பண்ணிடுங்க. செலவு தேவையில்லாத செலவுக்கு நம்ம குடும்பத்தாருங்களுக்கு நம்ம மகிழ்ச்சியோட செலவு பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப இந்த மாதிரி வாய்ப்பு உண்டு அப்படின்னும் போது நம்ம வழிபாடு அப்படின்னு ஏதாவது பண்ணா நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாங்க. இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடியே வந்து பாருங்க புளியரை தலம் அப்படின்னு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த திருநெல்வேலி மாவட்டம். இது செங்கோட்டையிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட். அங்க போனீங்களான்னா சதாசிவமூர்த்தி அந்த ஈசன் பேரு. அந்த ஈசனை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது விருச்சிகராசி அன்பர்களுக்கு அரிய பல நற்பலன்களை தரும். புரியுதுங்களா? இது இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடியே ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. நடுவுல இடையில குரு பயிற்சி ஆன பின்னாடி இடையில போக முடியுமா? எத்தனை முறை எத்தனை முறை போக முடியுதோ போங்க. பக்கத்துல இருக்கவங்க, ரொம்ப தூரத்துல இருக்கவங்க ஒரு முறை போகதான் முடியும் இல்லைங்களா? ரொம்ப தூரம் இல்லைங்களா திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்றது. அப்ப போயிட்டு வாங்க. சரிங்க, நாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம சிவ வழிபாடு, சிவ வழிபாடு, பிரதோஷ கால வழிபாடு, மாத சிவராத்திரி வழிபாடு, இது ஏதாவது ஒரு வழிபாடை நீங்க ஆத்மார்த்தமா பண்றீங்க. பிரதோஷம்னா போயிடணும் ஈசன் கோயிலுக்கு. நம்மளால முடிஞ்சது ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் தயிர், இல்லைன்னா வந்து பாருங்க ஒரு பாட்டில் பன்னீர், இல்லைன்னா ஒரு இவ்வளோ அருகம்புல்லு, இல்லை ஏதோ ஒரு பூ, இல்லை இவ்வளோ வில்வம், எதையோ ஒன்று பிரதோஷ காலத்துக்கு அப்படி நீங்கள் கொண்டு போங்க. ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். இல்லைம்மா நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களால் போக முடியலம்மா, என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் இருக்கவங்க கிட்ட பிரதோஷம் போய் எனக்காக வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லலாம். எனக்காக வேண்டிக்கோ நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. வீட்டில் இருக்கவங்க யார் வீட்டில் இருக்காங்களோ அவங்கள போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வர சொல்லலாம். அதுவே போதுமானது, அந்த குடும்பத்துக்கே நிறைய நல்லது அப்படின்னு நடக்குங்க. வாழ்த்துக்கள்.